Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் முனைவர் S.G. Suriya, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளராக சேவை செய்து வருகிறேன். இல்லை, ராமரை பார்த்து பயம்னு இல்லைங்க, நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இப்போது மற்ற பகுதிகளில் வந்து அந்த ஹிந்து வாக்கு வங்கி அப்படின்னு ஒன்று வந்து உருவாகி இருக்கிறது. அது குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்தோடனே, அதாவது இந்துக்களை வந்து ஒரு செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாகவே இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து மனநிலையை தயார்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ வந்து மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸில் முதல் உரிமை இருக்குது அப்படின்ற ஒரு வாதத்தை சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் வந்து இந்துக்கள் தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், அவங்க தான் தியாகம் செய்யணும் அப்படின்னு காந்தி காலத்துலேருந்து நம்ம நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இப்போ சாவர்கர் மாதிரி தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்து வாக்கு வங்கி அப்படின்ற ஒன்று உருவாகி விட்டது என்றால் காங்கிரஸ் கட்சிக்காரன் கூட தன்னுடைய பூணூலை வெளியே காண்பித்து இந்து வாக்குக்காக வீதிக்கு வருவான் அப்படின்னு சொன்னார். அது வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலே ராகுல் காந்தி என்னைக்கு வந்து அவருடைய பூணூலை வெளியே எடுத்து காண்பித்து நான் வந்து ஒரு கவுல் பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக வாக்கு வந்து தேடிட்டு போனாரோ அப்போவே அந்த பகுதிகளில் ஒரு இந்து வாக்கு வங்கி இருப்பது என்பது ஊர்ஜிதமாகிவிட்டது. இப்போ தமிழ்நாட்டில் அது மெதுவாக வந்துட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அளவுக்கு டீப் பெனிட்ரேஷன் ஆகலைனாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் அவர்கள் மீது ஏவக்கூடிய தாக்குதல்கள், அவர்களுக்கு காட்டக்கூடிய அநீதிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து நீங்கள் வந்து சிலை வந்து இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில், மசூதிகள் இருக்கக்கூடிய பகுதியில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது இதுவே வந்து இந்துக்கள் வகிக்கக்கூடிய பதி பகுதியில் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு அந்த ஒளிப்பெருக்கியை வைக்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வந்து ஜபக்கூடம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களான்னு கேட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் என்ன சொல்கிறேன், மக்கள் அப்படி இல்லைன்னா கூட சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை உருவாக்குவதற்காக இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு குறிப்பாக அவர்கள் வந்து இந்த இஷ்யூஸை வந்து பெருசு பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ அயோத்தியை பொறுத்த வரைக்கும் என்னவென்றால், நான் ஏற்கனவே போன இதில் சொன்ன மாதிரி ஐநூறு ஆண்டு கால பிரச்சனை. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் குறிப்பாக எல்லாருமே கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் மட்டும் லைவ்ல பார்த்துருக்காங்கன்னு நம்மளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக் தெரியுது. அதாவது டிவியில், யூடியூப்பில், மொபைலில் எல்லாம். அப்போது அது வந்து ஒரு முக்கியமான ஒரு நாளாக வந்து இந்துக்கள் கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னொன்று ஒரு ஆச்சரியமான தகவல் என்னென்னா, அந்த அயோத்தியா பிராண பிரதிஷ்டை நடந்த இட நடந்த அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களில் ஒப்பீடு எடுத்திங்கன்னா தமிழகத்தில் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அதிகமாக நடந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தரவு கிடைச்சிருக்கு. அப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து மிக மிக புனிதமாக கருதக்கூடிய ஒரு நிகழ்வாக அது நடந்திருக்கு. அதை வந்து பெருசாக இங்கே பிரபலம் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்கு திமுக அரசாங்கம் பல்வேறு வேலைகளை செய்தது. அது குறிப்பாக கோவில்களை மிரட்டி அங்கே வந்து இங்கே வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது, மக்கள் கூடக்கூடாது, இலவச அன்னதானம் செய்யக்கூடாது, இலவச பஜனை செய்யக்கூடாது இப்படின்ற ஒரு பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணாமல் அந்த நிகழ்வுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இந்த பிரச்சனையை இவர்கள் கையில் எடுக்கிறாங்க. பல்வேறு கோயில்கள் வந்து ஒரு வாரமாக ஒரு வாரமாக நம்ம ஒரு மாதமாக எழுதி கொடுத்து பெர்மிஷன் வாங்கி ஏற்பாடுகள்லாம் செஞ்சதுக்கப்புறமா முன்னாடி நாள் வந்து அதற்கு தடை அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயரே ஸ்ரீராம் பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடம் வந்து இரண்டாயிரம் பொதுமக்களை வந்து ஒன்றிணைத்து அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி வந்து லைவாக போட்டு காமிச்சு அனைவருக்கும் இலவசமாக அன்னதானம் கொடுக்குறோன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதற்கு வந்து உடனடியாக கல்வித்துறை அதிகாரி, மாவட்ட கல்வித்துறை அதிகாரி கிட்ட இருந்து லெட்டர் போகுது. இது வந்து நீங்கள் போலீஸ்கிட்டயோ கல்வித்துறை கிட்டேயோ பர்மிஷன் வாங்காமல் பண்ணுறீங்க, இதை நீங்கள் நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு மறுப்பு மறுப்பு கடிதம் வந்து அனுப்பப்படுகிறது. இரண்டாவது, அன்னதானம் பல இடங்களில் மறுக்கப்படுது, செய்யக்கூடாதுன்னு. அதுக்கு மிக வித்தியாசமாக ஒரு பெக்யூலியரான ஒரு காரணம் வந்து சென்னையில் ஒரு கோயிலில் சொல்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் அன்னதானம் வந்து என்ன மெனு போடுவீங்கன்னு அந்த நீங்கள் கேட்ட அந்த ரெக்வெஸ்ட் லெட்டரில் குறிப்பிடாதனால உங்களுடைய அன்னதானம் வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு பதில் வருது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, நிர்மலா சீதாராமன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை வைத்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தோம் ஒரு தனியார் இடத்துல. அப்போ அதுக்கு வந்து ஒரு தனியார் நிக இடம்ன்றதுனால அதில் ஷாமியானா போடுறது, கார்பெட் போடுறது, சேர்ஸ் போடுறது, மற்ற ஏற்பாடுகள் செய்வது என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவு செய்து அந்த ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் முன்னாடி நாள் வந்து அந்த இடத்துக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. உடனடியாக நீங்கள் வந்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணக்கூடாதுன்னு அனுமதியை மறுத்தது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்களே அங்கே இருக்கக்கூடிய எல்இடி ஸ்க்ரீன்ஸு அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரின்னு உடனடியாக நாங்கள் வந்து காமாட்சி கோயில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது, அங்கே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலான்னு இங்கே இருக்கக்கூடிய செட்டப்பை அங்கே போட்டு அங்கே வந்து சேர்ஸ்லாம் போட்டு அங்கே ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சால் அதுக்குள்ளேயும் அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அன்றைக்கி காலையில் வந்து எல்இடி ஸ்க்ரீன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய அநீதி இது. இந்துக்கள் வந்து ஒரு இந்துக்களுக்கு புனிதமான முக்கியமான நாளாக ராமர் கோயில் திறப்பு விஷயத்தில் இந்துக்கள் அந்த நிகழ்வை பார்க்கக்கூடாது என்று சொல்வதற்கு தமிழக அரசிற்கோ தமிழக முதல்வருக்கோ யார் அந்த அதிகாரத்தை முதலில் கொடுத்தது? இத்தனைக்கும் அந்த காமாட்சி அம்மன் கோவில் வந்து தனியார் நிர்வகிக்கக்கூடிய ஒரு கோவில். அங்கே ஹெச்ஆர்என்சிக்கு வந்து வேலையே கிடையாது, அவர்களுடைய எந்த ஆளுமையும் அங்கே கிடையாது. நான் என்ன நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில் என்றாலும் அதற்கு தமிழக அரசு எந்த சொந்தமும் கொண்டாட முடியாது. அது அந்தந்த கமிட்டி வைத்திருக்கக்கூடிய கோவில்களில் ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஒரு ஓவர் சீயிங் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான் பார்க்குறாங்களே தவிர அவர்களுக்கு அந்த கோவில் சொத்துக்கள்லையோ அந்த கோவில் நடைமுறைகளோ தலையிடுவதற்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அப்போது ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்க கோவில்களில் கூட அவர்கள் வந்து அங்கே வந்து ராமர் கோயில் விழாவை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்றால் அதை தடுப்பதற்கான அதிகாரம் தமிழக அரசிற்கோ காவல்துறைக்கோ கிடையாது என்பதுதான் எங்களுடைய வாதம். அப்போ குறிப்பாக ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். நான் வந்து மாம்பழத்தில் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் இந்த விழாவில் கலந்துக்கிட்டேன். அங்கே இருக்கக்கூடிய அந்த தீட்சிதர்கள், அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் மிகப்பெரிய ஒரு பயமான உணர்வோடு அங்கே இருந்தார்கள். இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலும் இந்துக்கள் கொண்டாடும் போது தமிழகத்தில் மட்டும் ஒரு பயம் கலந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை கடந்து போக வேண்டிய ஒரு இழி சூழ்நிலை இங்கே உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது முழுக்க முழுக்க உண்மை. தமிழகம் முழுக்க இந்துக்கள் பயத்துடன் இந்த நாளை கடந்து சென்றார்கள் என்பதுதான் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு நிச்சயமாக இவர்கள் எதிர்வினையை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். இதற்கான பாடத்தையும் இந்துக்கள் வரக்கூடிய தேர்தலில் கற்றுக் கொடுப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய பதிலாக இருக்கும். பல்வேறு கோயில்களில் குறிப்பாக வடுவூர் ராமர் கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ராமர் கோயில் அது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு முருகர் கோயில்களில் குறிப்பாக தோவாலையில் இருக்கக்கூடிய முருகர் கோயில் ஆகட்டும், இல்லை கபாலீஸ்வரர் கோயில் ஆகட்டும், சென்னையில் இருக்கக்கூடிய கோவில் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு பெரிய கோவில்களில் மிகப்பெரிய அன்னதானம் அன்னதான ஏற்பாடுகள், லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள், பொது இடங்களில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள், குறிப்பாக தென்சென்னை பகுதியில் நான் இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட பத்து பொது இடங்களில் லைவ் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டு அன்னதானம் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அனைத்திற்குமே அனுமதி மறுக்கப்பட்டது. இதில் என்ன விஷயம் என்றால், அனுமதி வந்து அஃபீஷியலாக ஒரு கடிதம் மூலமாக அவர்கள் மறுக்கவில்லை. அவர்கள் எங்ககிட்ட தொலைபேசியிலையோ இல்லை நேரடி தொடர்புலையோ சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேலிடத்துலேருந்து எங்களுக்கு கடுமையான ப்ரெஷர் வருது, அதனால் நீங்கள் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாங்க. இப்போது உச்சநீதிமன்றத்தில் நம்ம உடனடியாக ஒரு வழக்கு தொடுக்கிறோம். அதாவது நேரலை செய்வதற்கோ அன்னதானம் கொடுப்பதற்கோ தமிழக அரசாங்கம் முட்டுக்கட்டை போடக்கூடாது அப்படின்ற கோரிக்கையாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு கொடுக்குறோம். உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து வழக்கு விசாரித்து இந்த மாதிரி தனியார் இடங்களில் அவர்கள் வந்து ஒளிபரப்பு செய்வதற்கோ அன்னதானம் கொடுப்பதற்கோ எந்த தடையும் இல்லை அப்படின்ற உத்தரவு வந்ததுக்கப்புறம் தான் மாண்புமிகு நிதியமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிக்கே நம்மளுக்கு வந்து அனுமதி கிடைக்கிறது. பன்னிரெண்டு இருபதுலேருந்து முக்கியமான நேரம்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக பன்னிரெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த முக்கிய நிகழ்வு நடக்கும்னு சொன்னோம். ஆனால் எங்களுக்கு அனுமதி கிடைத்ததே பதினொன்றரை மணிக்கு தான். அப்போது இவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? நல்லபடியாக அந்த நிகழ்ச்சி நடந்துவிடக்கூடாது, நல்லபடியாக இந்துக்கள் உட்கார்ந்து அந்த வைபவத்தை பார்க்கக்கூடாது அப்படின்றது இவர்களுடைய எண்ணமாக இருந்திருக்கின்றது. பல இடங்களில் இந்த எல்இடி ஸ்க்ரீன்ஸ் வந்து நாங்கள் வந்து வாடகைக்கு எடுத்து அந்த கோவில்லையோ பொது இடத்துலையோ வைத்திருந்த போது அதை வந்து பறிமுதல் செய்து போய்விட்டார்கள் காவல்துறையினர். இப்போ என்ன பிரச்சனைனா, இவர்கள் பறிமுதல் செய்து சென்று விட்டால் ஒன்று நீதிமன்றத்திலேயோ இல்லை காவல்துறை காவல் நிலையத்திலேயோ தான் நீங்கள் போய் அது பல்வேறு ஃபார்மாலிட்டிஸை ஃபாலோ பண்ணி தான் அந்த பறிமுதல் செய்யப்பட்ட எல்இடி ஸ்க்ரீன்ஸை வந்து நீங்கள் வாங்க முடியும். இப்போ எல்இடி ஸ்க்ரீன்ஸ் வாடகை கொடுப்பவர்கள் எல்லாம் சிறு வியாபாரிகள், அதை வாடகை கொடுத்து அவங்க ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ பணம்னு வாங்கக்கூடியவர்கள். இப்போ அவர்களை நீங்கள் இப்படி ஒரு கொடுமைக்கு உள்ளாக்குவதற்கான காரணம் என்ன? இந்துக்கள் நிகழ்ச்சிகளுக்கு வந்து நீங்கள் வந்து இனிமேல் இந்த ஸ்க்ரீன்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவர்கள் மறைமுக தாக்குதல் கொடுக்கிறார்களோ என்ற எண்ணமும் எங்களுக்கு வராமல் இல்லை. ஆக இந்துக்கள் ஒன்றிணைந்து விடக்கூடாது, இந்துக்களுக்கு இந்துக்கள் என்ற உணர்வு வந்துவிடக்கூடாது, இந்து வாட்டு வாக்கு வங்கி என்ற ஒன்று தமிழகத்தில் உருவாகிவிடக்கூடாது அப்படின்றது தான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதன் காரணமாக தான் இவ்வளோ முட்டுக்கட்டை போடப்பட்டது. உச்சநீதிமன்றத்திலே இவர்கள் கொட்டு வாங்கிய பிறகுதான் தமிழகம் முழுக்க பல இடங்களில் நிகழ்ச்சி எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடைபெற்றது. அதே சமயம் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற உத்தரவு நம்மளுக்கு கடைசி நேரத்தில் கிடைத்தனால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோவில்களிலும் பொது இடங்களிலும் இந்த ராமர் பிராண பிரதிஷ்டை என்பது எங்களால் ஒளிபரப்பு செய்ய முடியாமலும் அன்னதானம் வழங்கப்பட முடியாமலும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இது இவர்களுடைய பாசிச போக்கையும் இந்துக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்கள் என்ற விஷயத்தையும் ஊர்ஜிதம் செய்யும் விதமாக இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஜனம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றி.